அஸ்ஸலாமு அலைக்கும். ஜின்னையும் மனிதனையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை என்று அல் குர்ஆனில் 51வது அத்தியாயத்தில் 56வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் மனித சமுதாயத்தை படைத்த நோக்கமே நாம் அவனை மட்டுமே வணங்கி வழிபடுவதற்காக மட்டும்தான் என்பதை மேற்கண்ட இறைவசனத்தில் இருந்து தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். ஒரு நாளைக்கு 5 நேர தொழுகைகளையே இஸ்லாமியர்கள் பலர் முறையாக நிறைவேற்றுவதில்லை. அவ்வாறு இருக்கையில் நாம் எல்லா நேரமும் இறைவனை எப்படி வணங்கிக் கொண்டே இருக்க முடியும் என்ற எண்ணம் இன்று பலருடைய உள்ளங்களில் எழலாம். தொழுகை மட்டுமே இறைவணக்கம் என்றே இஸ்லாமியர்களில் பலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். தொழுகை என்பது இறை வணக்கத்தில் ஒரு பகுதிதான். உண்மையிலேயே வணக்கம் என்ற வார்த்தையின் தெளிவான அர்த்தம் என்னவென்றால், அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டவற்றை மட்டும் செய்து அவன் தடுத்தவற்றை விட்டும் முழுவதும் விலகிக் கொள்வதுதான் இறைவணக்கம் என்பதாகும். அல்லாஹ் ஒரு நாளில் ஐவேளை தொழுமாறு கட்டளையிட்டு தந்துள்ளான். இறைவனுடைய கட்டளையை ஏற்று நாம் ஐவேளை தொழுவதால் நாம் இறைவனை வணங்கி வழிபட்டவர்களாவோம். அதே மாதிரி தான் நான் சாப்பிடும் போதும், மலம் ஜலம் கழிக்கும் போதும், ஆடை அணியும் போதும், திருமண வாழ்க்கையிலும், மேலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சங்களிலும் அல்லாஹும் அவனுடைய தூதரும் கட்டளையிட்டவற்றை செய்தும் தடுத்தவற்றை முழுமையாக விலகி கொண்டால் நாம் வாழ்வின் ஒவ்வொரு வினாடியிலும் இறைவனை வணங்கி வழிபட்டவர்களாகவே இருந்து கொண்டிருப்போம். நாம் தூங்கும் போதும் தூக்கத்திலிருந்து கண் விழிக்கும் போதும் அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டித்தந்த முறைப்படி நடந்து கொண்டால் நம்முடைய தூக்கம் வணக்கமாகிவிடும். இதே போன்றுதான் வாழ்வின் ஒவ்வொரு அம்சமும். நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு அம்சமும் இறை வணக்கமாக அமைய வேண்டும் என்ற அடிப்படையில்தான் அன்றாட வாழ்வில் இஸ்லாம் என்ற இந்த சிறிய தொகுப்பை குர்ஆன் மற்றும் ஹதீஸின் ஆதாரபூர்வமான நபிகளிலிருந்தும் தொகுத்துள்ளோம். இந்த அமலை இறைவனுடைய திருமுகத்தை மட்டுமே நாடி செய்யக்கூடிய நற்காரியமாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. என் சமுதாயத்தாரில் 70,000 பேர் விசாரணையே இல்லாமல் சொர்க்கம் செல்வார்கள். அவர்கள் யார் என்றால், அவர்கள் ஓதி பார்க்க மாட்டார்கள், அவர்கள் பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள், தம் இறைவனையே சார்ந்திருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள். இது புகாரில 5705வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. மறுமை நாளில் சொர்க்கம் செல்வதற்கு இலகுவான ஒரு வழியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்துள்ளார்கள். ஓதி பார்க்காமலும் பறவை சகுனம் பார்க்காமலும் இருந்து இறைவன் மீதே முழு நம்பிக்கை வைத்து வாழ்ந்து வந்தால் நாம் கேள்வி கணக்கே இல்லாமல் சொர்க்கம் செல்லலாம். அன்றைய காலத்தில் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக பறவை சகுனம் பார்ப்பார்கள். பறவைகள் மீது நம்பிக்கை வைத்து இறைவனை மறக்கும் செயலில் ஈடுபட்டதை போன்று இல்லாமல் முழுக்க முழுக்க இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் சொர்க்கத்தை இலகுவாக பெற்றிடலாம். அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் ஏற்படாது. அவன் எங்கள் அதிபதி. நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வையே சார்ந்திருக்க வேண்டும் என்று கூறுவீராக என்ற 9வது அத்தியாயத்தில் 51வது வசனமும் இந்த கருத்தையே தெரிவிக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.